நாம் விரும்புகிற மாதிரி மற்றவங்க இருக்கணும், நாம் விரும்புகிற மாதிரி இந்த உண்மைகள்லாம் நாம் விரும்புகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ம குணம்தான், அந்த மனித மனம்தான் மூட நம்பிக்கைகளுக்கு காரணமாக இருக்கிறது. அதாவது நான் நினைக்கிற மாதிரி இந்த பூமி தட்டையாக தான் இருக்கணும், அப்படின்னா தான் நான் நல்லாயிருக்கும், வானத்தில் சொர்க்கம் இருக்கணும், நான் நினைக்கிற மாதிரி வானத்தில் சொர்க்கம் இருக்கணும் இல்லைங்கிற அந்த உண்மையை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வானத்தில் சொர்க்கம் இருந்தால் அது ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. அப்படி அதில் வந்து அதை நம்பிக்கை வச்சுட்டாங்க. அது அதில் அதை வச்சு நிறைய கனவுகள் வேறு வந்துருச்சு. செத்த பிறகு சொர்க்கத்துக்கு போகணும் அப்படிங்கிற அந்த கனவுகள் ஆசைகள்லாம் வந்துருச்சு. அதனால் அதை மாற்றிக்க மாட்டாங்க. நான் நினைக்கிற மாதிரியே அந்த வானத்தில் சொர்க்கங்கிறது இருக்கணும், சொர்க்கம் இல்லைங்கிறத அந்த உண்மையை நான் ஏற்றுக்க மாட்டேன். சொர்க்கம் வானத்தில் சொர்க்கம்னு வானத்தில் ஒன்று இல்லைங்கிறத நான் ஏற்றுக்கவே மாட்டேன். சொர்க்கம்னு வானத்தில் ஒன்று இருக்கணும், நரகம்னு ஒன்று இருக்கணும். ஏன் எதிரிகள்லாம் நரகத்துக்கு போவாங்கன்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். அதனால் நரகம் சொர்க்கம் அப்படின்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் நான் அதை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிற அந்த மனப்பான்மை எப்படிப்பட்டதுன்னா, அதாவது நான் விரும்புகிற மாதிரியே இந்த உலகம் இருக்கணும், உண்மைகள் என்பது நான் விரும்புகிற மாதிரியே இருக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கணும் அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறது தான் அந்த மூட நம்பிக்கைகளுக்கு காரணம். உண்மையை ஏற்றுக்க மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது பொய்ன்னு தெரிஞ்சாலும் அதை அவங்க நேசிச்சிட்டாங்க, அதை பழகிட்டாங்க, அது மேலே நம்பிக்கை வச்சுட்டாங்க, அது மேலே நம்பிக்கை வச்சு அதில் ஒரு ஆசையை வளர்த்துக்கிட்டாங்க. அதனால தான் அந்த மதத்தை அவங்க வந்து பொய்ன்னு ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மதத்தை அடிப்படையாக கொண்டு நிறைய ஆசைகளை வளர்த்து வச்சுருக்காங்க. அது மேலே நம்பிக்கை வச்சு, அந்த கடவுள்கள் மேலே நம்பிக்கை வச்சு நிறைய ஆசைகளை வளர்த்து வச்சுருக்காங்க. அதனால் அது பொய்ன்னா அந்த ஆசைகள், அந்த நம்பிக்கைகள், அந்த கனவுகள், அந்த கற்பனைகள் எல்லாமே பொய்யா போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நான் நினைக்கிற மாதிரியே இந்த உலகம் இருக்கணும், உண்மை என்பது நான் நினைப்பது போன்று இருக்க வேண்டும், உண்மை உண்மையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உண்மை எப்படி வேணாலும் இருக்கும் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், நான் நினைக்கிற மாதிரி இந்த உண்மை இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் மூட நம்பிக்கைகள் உருவாகுது. அப்போ உண்மை உண்மை எதுவாக இருக்கோ அதை நீ ஏற்றுக்க ஏற்றுக்கணும், அதுதான் தைரியம். உண்மை எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியாது, ஆனால் எதுவாக இருந்தாலும் நான் அதை தெரிந்து கொள்ள வேண்டும், நான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த தைரியம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு ஒரு தைரியம் இருக்கணும். கோழைகள் தான் தான் விரும்புகிற மாதிரியே உண்மைகள் என்பது தான் விரும்பியது போன்று இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. உண்மையை வந்து தேட மாட்டாங்க. நான் எனக்கு தெரியும் இப்படி தான் இருக்கும் உண்மை, இதுதான் உண்மைன்னு எனக்கு தெரியும், அதனால் இப்படி தான் இருக்கணும், இதை நான் மாற்றிக்க மாட்டேன், நான் உண்மையை தேட மாட்டேன், தேடி போக மாட்டேன். சோம்பேறிகள் உண்மையை தேடி போக மாட்டாங்க. அவங்களே அதை கண்டு உண்மைன்னா என்னன்னு தெரியாமலே ஏதோ ஒரு பொய்யான ஒன்றை இதுதான் உண்மைன்னு முன்கூட்டியே முடிவு பண்ணிடுவாங்க. அதை ஏன் நான் தேடி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக நான் விரும்புகிற மாதிரியே நான் எனது உண்மை உண்மைகள் என்பது நான் விரும்பியது போன்று இருக்க வேண்டும். ஆனால் உண்மை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி என்னென்னா, உண்மை எதுவாக இருந்தாலும் அதை போய் தேடி கண்டுபிடிக்கணும், அதை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் வந்து ஒரு துணிவு. உண்மை எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கணும். நமக்கு தேவை உண்மை தான் தேவை. அது எப்படி இருந்தால் என்ன, அது அது எந்த விதத்தில் சிறப்புனா அதுதான் உண்மை என்பதில் சிறப்பு. உண்மை எப்படி வேணாலும் இருக்கலாம், அது நமக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது நம்மளை வந்து கஷ்டப்படுத்தலாம். உண்மை வந்து நம்மளை கஷ்டப்படுத்தும். ஏன் வந்து பொய்களை மூட நம்பிக்கைகளை நம்புகிறாங்கன்னா அது அவங்கள கஷ்டப்படுத்தலை. ஆனால் உண் உண்மைகள் வந்து கொஞ்சம் கஷ்டமானது, உண்மைகள் வந்து கொஞ்சம் கடினமானது. அதனால் அதை வெறுக்கிறாங்க. பொய்களே பொய்களாகவே பொய்களே உண்மைகளாக இருக்கட்டும், இது நல்லா இருக்குது, இது சௌகரியமாக இருக்குது, எதுக்கு உண்மையெல்லாம் தேவையில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி அதனால் நம்ம வந்து எப்போவுமே வந்து உண்மை எதுவோ அதைத்தான் தெரிஞ்சு அதை ஏற்றுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும், அதுக்கு ஆசைப்படணும். உண்மை எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கணும். நமக்கு தேவை உண்மை தான் தேவை. அதனால் பொய்கள் எப்படி இருந்தாலும் அது எனக்கு தேவையில்லை. அப்படி அந்த மாதிரி ஒரு பொய்கள் வந்து ஆடம்பரமாக இருக்கலாம், அழகாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், ரொம்ப ஆசை காட்டலாம், நம்மளை அடிமைப்படுத்தலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் அது பொய் என்கிற ஒரே காரணத்திற்காக நீங்கள் அதை புறக்கணித்து விட வேண்டும். உண்மை வந்து எளிதாக இருக்கலாம், எளிமையாக இருக்கலாம், நிர்வாணமாக இருக்கலாம். அதனால் உண்மைங்கிறது வந்து எப்படி இருந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது உண்மை என்கிற ஒரு ஒரு காரணத்திற்காக அது எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். உண்மை என்பது நிர்வாணமானதா அம்மணமானதா அப்படின்னா நான் அதை ஏற்றுக்க மாட்டேன், உண்மையவே நான் ஏற்றுக்க மாட்டேன், பயந்து போயிடுவாங்க. அதுதான் உண்மைன்னா நீ அதை ஏற்றுக்கணும், அதுதான் தைரியம். அந்த உண்மைக்கு தகுந்த பொருள் நீ மாற வேண்டுமே தவிர உனக்கு தகுந்த மாதிரி உண்மைங்கிற உண்மைங்கிறது உனக்கு தகுந்த மாதிரி மாறாது. உனக்கு தகுந்த மாதிரி இந்த உலகம் மாறாது, இந்த உலகத்துக்கு தகுந்த மாதிரி நீ மாறணும், அது மாதிரி சொல்லுவாங்களா. அது மாதிரி உண்மைக்கு தகுந்த மாதிரி இந்த உலகம் மாற வேண்டும், மனுஷங்க மாறணும். உயிரினங்கள் பிற உயிரினங்கள்லாம் அப்படி தான் இருக்குது. உண்மைக்கு தகுந்த மாதிரி அவைகள் மாறிவிட்டன, மாறி இருக்கின்றன. உண்மைகளுக்கும் அவைகளுக்கும் நெருக்கம், நெருங்கிய உறவு இருக்கிறது. ஆனால் மனுஷங்க ஏற்றுக்க மாட்டாங்க. எங்கே உண்மையை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா நாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும், இந்த மாதிரி சொகுசான வாழ்க்கை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு உண்மைகளை பார்த்து பயப்படுறாங்க. பொய்கள் தான் பொய்கள் தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பொய்களை அவங்க சௌகரியத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறதுக்காக அதை பொய்களை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பொய்களுக்கு அடிமையாகிட்டாங்க, அதனால் அதை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பொய்களோடு பழகிட்டாங்க, பொய்களோடு வாழ்ந்துட்டாங்க. அதனால் வந்து அந்த பொய்களை விட்டு கொடுக்காம உண்மை எதுவாக இருந்தாலும் அது எனக்கு வேண்டாம், உண்மை பொய் தான் எனக்கு வேணும் அப்படின்றாங்க. அதனால் அதே மனப்பான்மையோட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உண்மை எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிற அந்த மன தைரியங்கிறது வேணும், மனப்பக்குவங்கிறது வேணும். அதுதான் உண்மை. அதனால் அது எப்படி இருந்தாலும் நான் அதுதான் எனக்கு தேவை, உண்மை தான் எனக்கு தேவை, எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுப்பேன் அப்படிங்கிற அந்த தைரியம் இருந்தால் நம்ம நம்மை தேடி உண்மை நம்மை தேடி வருவது அத்தனையும் உண்மையாகத்தான் இருக்கும். நம்மளெல்லாம் பொய்யே நெருங்க முடியாது. உண்மை எப்படி இருந்தாலும் எனக்கு அந்த உண்மை தான் தேவை, பொய்கள் எனக்கு தேவையே இல்லை. எனக்கு உண்மைக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். உண்மைகளோடு நான் உண்மைகளை உண்மையானவனாக இருக்க உண்மையானவராக இருக்க வேண்டும், உண்மையானவளாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த உண்மையை அந்த அளவுக்கு நேசிக்கணும்.
பொய்கள்னாலே அருவருப்பானது, அது தெரிஞ்சுக்கவே கூடாது, அது நெருங்கவே கூடாது, நம்மளை நெருங்க அப்படின்னு தான் நம்மை தேடி வருவது அனைத்தும் உண்மையாகவே தான் இருக்கும். பொய்களுக்கு இங்கு தடை. அப்படி போட்டால் நம்மை தேடி வருகிற அத்தனையும் உண்மையாகவே இருக்கும். பொய்கள் நம்மை நெருங்க. இன்னும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மை மக்களை நெருங்க மாட்டேங்குது. ஏன்னா உண்மையை மக்கள் விரும்பும், பொய்களை தான் மக்கள் விரும்புகிறாங்க. அதனால் பொய்கள் தான் மக்களை வந்து தாராளமாக ஈஸியாக எந்தவித தடையும் இல்லாமல் மக்கள்கிட்ட போய் சேருது. உண்மை வந்து மக்களை சென்றடைய மாட்டேங்குது. அவ்வளோ தடைகளை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க மனுஷங்க. உண்மைகளை அவங்க நம்ப ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க, உண்மையை பார்த்து பயப்படுறாங்க, பொய்களுக்கு அடிமையாயிட்டாங்க.